நிறைய பேர் வாழ்த்துக்கு போனால் அந்த வாழ்த்துக்கும் நன்றி ரொம்ப நல்லா எல்லாருக்கும் வணக்கம் படத்தை பார்த்து எல்லாருக்கும் சந்தோஷமா பார்க்க சொல்ல எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி படம் பார்த்துட்டு வெளியே வந்துட்டு படம் பிடிச்சிட்டு சொல்லுங்க பிடிச்சிருந்தாவே அவர் ஆட்டோ இந்தியா ஆடியன்ஸ்கிட்ட சேர்ந்துடும் படத்தோட இருந்தோம் உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கு கண்டிப்பாக நிச்சயமாக அந்த படம் போய் சேர்த்துப்பீங்க ரெட்டி படங்கள் வாங்கிக்கிறீங்க நான் ரொம்ப நம்புகிறோம் சின்ன வேண்டுகோள் வச்சுக்கிறேன் தேர்ட்டீன்த் அன்றைக்கி படம் ரிலீஸ் ஆகுது அன்றைக்கி வந்துட்டு பதினோரு படங்கள் ரிலீஸ் ஆகுது அந்த பதினோரு படத்தில் பார்த்தீங்கன்னா நாலு படம் வந்துட்டு ரீரிலீஸ் படம் புது படங்களோட போட்டி போடுறது ஓகே ரீரிலீஸ் ஆன படங்களோடையும் நாங்கள் போட்டி போடணுன்னா அது எந்த வகையில் நியாயம் எனக்கு தெரியல அதுக்காக நான் ரீரிலீஸ்க்கு எதிரானுன்னு சொல்ல வரல நானும் ரீரிலீஸ் படம் பார்க்குறேன் நானும் அதை என்ஜாய் பண்ணுறேன் இந்த கூட போகணும் கண்டிப்பாக போய் பார்க்குறாரு ஆனால் ஒரு வாரத்துக்கு ஒரு படம் வந்துச்சுன்னா பரவாயில்ல நாலு படம் வரும்போது அதுக்கு ஒரு முந்நூறு நானூறு தேட்டர்ஸ் போயிருது பேரன்ஸ் இருக்கிற தேட்டர்ஸ் போனால் நாங்கள் வர வேண்டியதாக இருக்குது ஒரு யானை வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து வந்துச்சுன்னா அது கீழே வந்து பல எறும்புகள் நசுக்கப்படும் நசுக்கப்படும் அப்படிங்கிறது அந்த யானைக்கு நிச்சயமா தெரியாது அதே மாதிரி அந்த ப்ரொடியூசர்ஸ்க்கும் அந்த ஹீரோஸ்க்கும் நம்ம படங்களால் மற்ற படங்கள் பாதிக்கப்படுதுன்னு விஷயமா தெரிய போடுறதுன்னா தெரியும் தெரிஞ்சுட்டு தான் நினைக்கிறேன் ஆனால் நீங்கள் என்னால் சீனாவில் பண்ணி போய் சேர்க்க முடியும் அவங்களுக்கு தெரியப்படுத்த முடியும் தயவுசெய்து தெரியப்படுதுங்க படங்கள் ரொம்ப பெரிய பிளாக் பஸ்டர் படம் வருதுன்னா ஒரு முப்பது நாளைக்கு போய் ரேட்டு போட்டால் அந்த நாங்கள் யாருமே வரப்போறது இல்லை ஓப்பனாகவே சொல்கிறாங்க இப்போ தான் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு ஹாஸ்பாட் டூ ரிலீஸ் ஆகாம இருந்துருந்தா ஹாட் டூ வந்து வேற ஒரு ரேட்டில் வந்துச்சு அது விஷயமா இன்னும் கொஞ்சம் பெட்டரான கலெக்ஷன் பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்க மாயபெம்மன் ஒரு படம் வந்துட்டு மிக தெரியாமல் போயிடுச்சு நல்ல கதைன்னு சொன்னாங்க பட் பெருசாக அந்த படம் வந்து கலெக்ஷன் பண்ணலன்னு சொல்கிறாங்க ஸோ கொஞ்சம் முன்னாடியே டேட் போட்டால் நல்லாயிருக்கும் அதே மாதிரி அந்த ரீலீக்ஸ் வந்துட்டு ஒரு படம் இருந்தால் நல்லாயிருக்கும் நாலு படம் அஞ்சு படம் வந்து இந்த காலம் வந்துட்டு போட்டி போடவே முடியல ஸோ இதை வந்துட்டு ஒரு ப்ரொடியூசர் கவுன்சில் வந்துட்டு இதை வந்துட்டு ஒரு ஒரு ஆர்டர் பண்ணணும் அந்த படங்களை இதை வந்து சம்மந்தப்பட்ட தயாரிப்பாளர்களையும் அந்த பெரிய வீரோஸ்கிட்டையும் நாங்கள் யாருக்கும் சொல்ல முடியாது பட் நீங்கள் வந்து தான் சொல்ல முடியும் ப்ளீஸ் கொஞ்சம் சொல்லுங்கள் அந்த ரீலிக்ஸை வந்துட்டு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண சொல்லுங்கள் அது கொஞ்சம் ஆர்டர் பண்ண சொல்லுங்கள் எங்களை மாதிரி சின்ன படங்களும் ஜெயிக்கணும் தான் இந்த ரீல்ஸ் வந்து கொஞ்சம் சரியாக தான் நல்லா இருக்கும் தேர்ட்டின் தண்ணி ரிலீஸ் சார் எல்லா படங்களுக்கும் என்னோட வாழ்த்துகள் எல்லா படமும் ஹிட் ஆகணும் நம்ம படமும் ஹிட் ஆகணும் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் இதை முடிஞ்சு சேர்த்துருங்க சார் இயக்குனர் சார் உங்க பாட்டை முடிவு நினைக்கிறீங்க பதிமூணு படம் வருது நீர் லிஸ்ட் எல்லாம் சேர்த்து என்ன சார் நினைக்கிறீங்க ஹீரோ சொன்னது தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சமூகம் வந்து நல்லா இயக்கணும்னா புதிய புதிய கருத்துக்கள் புதிய சிந்தனைகளை வந்து திரைப்படங்கள் படங்கள் ஒவ்வொரு காலத்தில் அதனாலதான் இந்த சமஸ்களில் அந்த மாதிரியான படங்கள் வந்துதான் வந்து சமூக மாற்றம் பரியர் பெரும்பாலோ இது இந்த மாதிரியான சிந்தைகள் வரக்கூடிய புதிய திரைப்படங்களுக்கு வந்து வழிபட இந்த மாதிரி வரும்போது பெரிய திரைப்படங்கள் அதை மறைச்சிருக்கிறதுனால நாங்கள் வந்து ஒக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது பெரிய தடையா இருக்கு அது வந்து இது வெறும் அது சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் சொல்லுவாங்க சொசைட்டிக்கே எல்லா சொன்னாங்க இப்போ நாங்கள் இது மூலமாக இந்த படம் மூலமாக பல நல்ல விஷயங்களாக இருக்குது பெண்ண நல்ல வந்து காட்சி ரூபமாக கவி ரூபமாக வந்து நாங்கள் மலர் சொன்னோம்னு கதை ரூபமாக அதுக்கு வந்து இந்த சிட்டி இந்த மாதிரி ஒரே நேரத்தில் வந்து நாலு படங்கள் பழைய படங்கள் பெரிய படங்கள் வரும்போது அது ஆரோக்கியமான விஷயமா இல்லை அது மட்டும் இல்லாமல் ஒரு வாரத்துக்கு ஒரு ஒரு ரெகுலேட் பண்ணலாம் வந்து பழைய படங்களும் வேணும் ஆனால் அதுக்குள்ளே அது ஒரு ரெகுலேஷனாக இருக்கலாம் வாரத்தில் ஒரு ஒரு படம் ரெண்டு படம் அப்படின்றத எல்லோரும் பெரியவர்களாக சேர்ந்து ஒரு முடிவு பண்ணி பண்ணாங்கன்னா இங்கே மாதிரி சிறிய படங்கள் அவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கும் இந்த விஷயம் பரவாயில்லை பெரிய வந்து சிறிய தயாரிப்பாளர்கள் எல்லாமே தயங்குவது தயாரிப்பாளர் வந்து இந்த ஒரு நல்ல சிந்தனையோடு இந்த படத்தை உருவாக்கணும் எண்ணிக்கையோட வந்து ஒரு படத்தை உருவாக்கிட்டு அதுக்கு வந்து எனக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும் இந்த மாதிரியான நாலு பெரிய வந்து மறைக்கும் போது எங்கள் ஒரு படைப்பாளியாக நான் ரொம்ப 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 இல்ல ரீரிலீஸ் பண்ண வெற்றி பெற்ற படங்கள் பாத்தீங்கன்னா பெரிய ஸ்டார் படங்கள் தான் ஒண்ணு வந்து ரஜினிகாந்த் படங்களோ அல்லது வந்து அஜித் பண்ற படங்களோ அவங்களுடைய படங்கள் தான் விஜய் பாண்டிய படம் பெரிய ஸ்டார் படங்கள் தான் வந்து கொஞ்ச நாள் போடுது பட் எல்லா படங்களும் வரல அது எப்போ வர படங்கள் தான் ஓடுது நீங்க எல்லா படங்களும் கொண்டு வரும் போது அப்ப வெற்றி பெற்ற படங்கள்னு தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் படங்கள் இருக்கு ஆயிரம் படங்களையும் திரும்ப கொண்டு வந்து புதிய படங்கள் வழி என்ன நீங்க ஏதாவது ஒரு நடிகருடைய பிறந்த நாள் ஒரு ரீலீஸ் பண்றீங்க அல்லது ஒரு முக்கியமான காலகட்டத்தில் ரிலீஸ் பண்றீங்க படங்களே வரல படங்கள் வர அது ஒரு சின்ன சிக்கல படங்கள் வரலன்ற பழைய படங்கள்லாம் கொண்டு வந்து இறக்கும்போது அது எங்களை ஒரு இண்டஸ்ட்ரியை பாதிக்குது இல்லை சிறிய புதிய புதியவர்கள் வளர்க்கணு நீங்கள் தான் கை கொடுத்து வளர்க்கணும் நீங்க தான் வந்து கை தூக்கி கூட இருக்குது அப்போ அவங்களே வந்து இந்த இடத்த அரைச்சிக்கும் போது இது முக்கியத்துவம் ரிலவன்ஸ் இருந்தால் பரவாயில்ல இந்த மாதிரி இருக்கிற படங்கள் வர்றதுக்கான தேவையும் ரெலவன்ஸும் அல்லது காலகட்டமும் இல்லை ஒரு பிறந்த இதை ஒன்று இருந்தால் பரவாயில்ல ஆனால் அது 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 இல்லாமல் ரெலவன்ஸே இல்லாமல் இந்த இது இது எப்பவுமே இல்லாத அளவுக்கு இந்த மாதிரி படங்கள் வர தெரியாது ஒரு பெரிய ஆபத்து நமக்கு வந்து ஏன்னா இது மிக முக்கியமான காரணம் என்ன சொல்கிறேன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு வட இந்திய இந்தி இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப இல்லாமல் போனதுக்கு ரொம்ப கடந்த ஒரு நாலு வருஷத்தில் பத்து வருஷம் அது இல்லவே இல்லை ஸ்டேக்கண்ட் ஆகிடுச்சு சவுத் இந்தியன் ஃபிலிம்ஸ் தான் நல்லாயிருக்குன்னு பாராட்டாங்க கன்னட படங்கள் தெலுங்கு படங்கள் மலையாள படங்கள் பாருங்கள் காரணம் வந்து அது வந்து புதிய படங்கள் இல்லை புதிய படத்தில் வர விடாமல் பண்ணிட்டாங்க அதனால் புதிய சிந்தனை இல்லாததில் அப்படியே அந்த இண்டஸ்ட்ரியே தேங்கி போச்சு அந்த இண்டஸ்ட்ரியாக தேடிச்சு இப்போ நம்மளுக்கு வந்து புதிய சிந்தனை நிறைய வரது வந்து ரொம்ப சேஃபாக இருக்கும் அப்போ திரும்ப நீங்கள் பழைய சிந்தனைகள் ஒரு படம் வருதுங்கிறது ஒரு படம் வெற்றி எடுத்து வெற்றி எடுத்து அது வரும் பட நடிகிறாலும் மட்டும் இல்லை அதில் ஒரு புதிய சிந்தனை இருக்குது ஒரு அழகி வெற்றி அடுத்தா அந்த காலத்தில் ஒரு புதிய சிந்தனை இருக்கு ஒரு பெரியார் பெருமாள் வெற்றி எடுத்துனா அதுக்காக ஒரு புதிய சிந்தனை உருவாக்கும் அதே மாதிரி ஒவ்வொரு காலத்திலும் ஒரு புதிய சிந்தனை ஒரு ஜோக்கர் வெற்றியாக தான் ஒரு புதிய சிந்தனை இருக்கு ஒவ்வொரு சிந்தனையும் ஒவ்வொரு காலகட்டம் தான் வரும் அது அது பத்து முன்னாடி வராது படித்து வீரம் கிட்டாச்சு அது அந்த காலத்தில் தொழில் வந்து அது வந்து வெளியே வந்திருக்கு பட்டில் அதுக்கப்புறம் வந்து வெளியே வந்து அப்போ அதுக்கு பின்னாடி ஒரு பண்பாட்டு சூழ்நிலை அரசு சூழ்நிலை ஒரு காரண காரியம் இன்றைக்கு இந்த அப்புறம் மயிலாஜி வந்து இப்போ ஒரு காரண காரியம் இதுக்கு வந்து தேவை இருக்கு அது வந்து நீங்கள் அதை பண்பு பேச வெளிப்படையாக புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு உள்ளூரை ஏதாவது ஆழ்மனத்தை புரியக்கூடிய அளவுக்கு பல காரணங்கள் தேவை இப்போ இந்த மாதிரி காதல் நம்ம ஊரில் இருக்கா சார் இப்போ இந்த மாதிரி காதல் நம்ம ஊரில் இருக்கா எல்லாருக்கும் இருக்கே

என்னைக்குமே ஆழமான காதல் அப்படிங்கிறது எல்லா காலத்துக்கும் மனுஷன் ஆதாம் ஏவாள் காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து ஆழமான காதல் இருந்தா இந்த உலகத்தை இயக்கிட்டு இருக்கு அதுதான் இந்த பிரபஞ்ச மைய சக்தியா இருக்குது தேவைக்கு ஏற்பட போது அந்த ரோமியோ ஜூலிக் மாதிரி கதை எப்பிக் கதைகள் வந்து நம்மளை வந்து இந்த காதலின் சமூகம் இளையராஜாவும் நீங்களும் ஃப்ரெண்டு இந்த படத்தை பற்றி ரிலீஸ் ஆகும்போது ஏதாவது பேசினாரு இது பண்ணால் ஒரு படத்தை பார்க்க சொல்லியா இருக்குமே உங்கள் நண்பர்களுக்கு அவர்கிட்ட வந்து நாளைக்கு மீட் பண்ணுறோம் நீங்கள் சொன்ன கோரிக்கை வச்சு நான் வந்து அவர் நேரம் போய் சந்திக்க போகிறேன் நீங்கள் எல்லோரும் வாங்க அவரோட சேர்ந்து சந்திப்போம் இந்த படத்துக்கு நீங்கள் போன இருக்கீங்க அதே சமயத்தில் பல படங்களை வந்து அசிஸ்டன்ட் அசோசியேட்லாம் வைப்பீங்க கோடரெக்டெலாம் வைப்பீங்க இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க ஆள் நீங்கள் ஒரு கோல் கிளைமேட் இருக்க ஏரியாவில் இருக்கிற யாருமே வந்து ஃபுல்லாக வந்து

பார்த்துக்க முடியும் அவங்கள்ட்ட அவங்களுடைய அப்பா வந்து கதையில் சொல்லியிருப்போம் அவங்களுடைய ஆங்கில என்ன அவரு அவருடைய கிஃப்ட் தான் அவங்க ரெடியாக போடுறது அவங்களுடைய சாயில் இருக்கிறதுக்காக இந்த கேரக்டருக்காக அந்த காஸ்டியூம் வச்சு சொல்லணும் நீங்கள் சொல்கிற மாதிரி கிளாமர் சார் ஆங்கிலோ இந்தியன்ஸ் கூட நீங்கள் வந்து ஊட்டியிலேயே இல்லை போய் பாருங்க சார் அவங்களும் ஃபுல்லாக தெரிஞ்சு கவர் சார் அந்த ஊரில் கிளைமேட் இருக்க ஏரியாவில் அப்படி தான் இருக்கு ஒரு கதாநாயகியை நம்ம படத்தில் காமிக்கும் போது அப்படி கவர் பண்ணி காமிச்சா நமக்கு வந்து பார்க்குறவங்க கேரக்டர் இல்லாத போய் அப்படிங்கிற அவங்களுக்கும் ஒரு தனித்தன்மை இருக்குல்ல அவங்களும் நாலு அதனால வந்து ரெண்டும் கலந்தா தான் பண்ண முடியுமே தெரியாது முழுசா அந்த நீங்க சொல்றது கரெக்ட் தான் அந்த காஸ்ட்யூம்ல முழுசா சினிமாவுக்கு நம்ம வந்து சில விஷயங்களை சமரசங்களை பண்ண முடியல நீங்க ஒரு ரைட்டர் ஒரு டேரக்டர் ஒரு வனத்து வனத்தை நீங்கள் வந்து வனத்து வனங்களை வந்து நீங்கள் மிகப்பெரிய அழு அழிவதை நோக்கி போயிட்டு இருக்கீங்க அதை வந்து நீங்கள் எடுத்து ஒரு தொற்றுக்கீங்க அதையே முழுசாக நீங்கள் தொடாது மேலோட்டமாக சொல்லி போயிருக்கீங்க இல்லை கதை அப்படி இருக்கு கதையில் வந்து எல்லா இடத்துலையும் நம்ம நிறைய காட்சியில் இருந்தது அவங்களுக்கு ஒரு பெரிய காட்சியை வச்சிருந்தோம் பட் ஆனால் தவிர்த்து நீளம் காரணமாக ஏன் ஒரு வனம் உருவாக ஏன் ஒரு வனம் பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறத விளக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய காட்சியை வச்சிருக்காங்க அந்த காட்சியை வந்து நம்ம வந்து நீளம் இருந்துச்சு ஆனா சும்பாரிக்கா ஒரு மரத்தை போடுறது